சொல்லுகிறாருங்க, சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம். நீங்க சுகம் துக்கம் என்பது சும்மா வருவதில்லை. இந்த உடம்பு சும்மா வரல. அது கேட்கிற சும்மா தனு வருமோ? உங்க உடம்பு சும்மா வந்துச்சா என்ன? நீங்க வேணா சும்மா வந்தேன்னு சொல்லலாம், உடம்பு சும்மா வந்துச்சா என்ன? செஞ்ச வினைக்கு தக்க உடம்பு. ஏன் உடம்பு இப்படி இருக்குது? அது ஏங்க நான் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. எல்லாரும் மனசுக்குள்ள இருக்குதா இல்லையா? சந் சந்தேகம் இல்லாமல் இருக்கு. ஏன் நான் மட்டும் அப்படி இருந்திருந்தா இந்நேரம், இப்படி இருந்தா இந்நேரம் அப்படி நினைச்சிருப்போமா இல்லையா? எல்லாருக்கும் நினை என்ன பண்றது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இந்த உடம்பு சும்மா வரவில்லை, நாம் செஞ்ச வினைதான் இந்த உடம்பு. சும்மா தனு வருமோ? உடம்புல ஏன் பிணி வருது? பிணி வினையினாலதான் வரும். சும்மா பிணி வருமோ? அதுவும் சும்மா வராது. அடுத்தது சுகமும் துக்கமும் சும்மா வராது. அடுத்த வரி அதான் சொன்னார், சும்மா வருமோ சுகதுக்கம். இப்படி எப்படிங்க வருங்க? நம்மால் முன் செய்த வினைக்கு ஈடா. முன்ன என்ன வினை செஞ்சையோ அந்த வினைக்கு ஈடு இது. இந்த உடம்பை வச்சுக்க கொஞ்சம் கழி, அந்த இன்பத்தை அனுபவி கொஞ்சம் கழி, இந்த துன்பத்தை அனுபவி கொஞ்சம் கழி, இதுதான் ஈடு. ஒரு பொருளுக்கு நம்ம அன்னைக்கு நம்ம வங்கியில போனா ஈடு என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளை கொடுத்து பணம் பெறுவது போல இந்த உடம்பு வினை என்கின்ற ஒன்றை கொண்டு கொடுக்கப்பட்டது. இந்த உடம்புக்கு வர பிணி வினைக்கு ஏற்ப கொடுக்கப்பட்டது. சுக துக்கங்கள் வினைக்கேற்ப கொடுக்கப்பட்டது. ஏன்னா எல்லாமே வினைக்கேற்ப தான் கொடுக்கப்பட்டதுன்னா அப்ப வினையை நோக்கி நின்னா போதுமாயா? அப்புறம் எப்படி தான் தப்பிப்பதுனார். கொடுக்கப்படுவது எது என்று பார்த்தீங்கன்னா கொடுத்தது நாம் செய்ததைத்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான். அதனால இந்த பிறப்புல அவனை நோக்கி நில், அவனை நாடி நில், அவனிடத்துல சரணாகதி அடைந்து பெருமானே என் வினை கொடிய வினையாக இருக்கிறது, என் வினை கடுமையாக இருக்கிறது, என் வினையெல்லாம் கழிந்து போக கருணை செய், கருணை செய் என்று அவன் காலில் விழுந்தா அவன் குருவா வந்து அந்த வினையை நீக்குவான். அதான் இங்க சொல்கிறார், சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம் நம்மால் முன் செய்த வினைக்கு ஈடா. அப்ப என்ன, சிவனருள் செய்விப்பது என்றால் எய்தவனை நாடியிரு. அவன் தான் ஏன் எய்தான், அவன் காலில் போய் விழு அப்படின்னாரு. அடுத்து அதுல பல பாட்டு சொல்றாருங்க. அதுல ஒரு பாட்டு சொல்றாரு, கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒன்றொன்றை காட்டுவதும் காட்டி மறைப்பதும். கூட்டுவதும் அவன்தான், கூட்டி பிரிப்பதும் சொல்றார். கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒன்றொன்றை ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் ஒன்றொன்றை காட்டுவதும் காட்டி மறைப்பதும் கண்ணுதலோன் முன் அமைத்த ஏட்டின்படி என்று இரு.
இப்போ மனசு பரிதவிச்சு போகாம, சரி திருவருள் இன்னைக்கு அது வேண்டாம்னு சாமி மறைச்சிருக்கிறார் அப்படின்னு உட்காந்தா ப்ரெஷரே இருக்காது. அது எப்படி எங்கிட்ட சொல்லாம போயிட்டான், அது எப்படி போச்சு, இது எப்படி போச்சு அப்படின்னு போனா அப்படியே ரைஸ் ஆகி போச்சு, அவ்வளவுதாங்க. இப்ப அட தெரியல, சிவம் நமக்கு வேண்டான்னு மறைச்சிட்டார், சிவனேன்னு இருப்போன்னு விட்டுட்டோமா என்ன? அப்ப ஒன்றை கூட்டுவது திருவருள், கூட்டி இதை பிரிப்பது திருவருள், நம்மை ஆட வைப்பது திருவருள், ஆடிய நம்மை அடக்குவது திருவருள், நமக்கு ஒன்றொன்றையும் காட்டுவது திருவருள், காட்டி மறைப்பது திருவருள். இதெல்லாம் எப்படியா நடக்குதுன்னார். அவன் ஏட்டில் எழுதி வச்சிருக்கிற பிரகாரம் நடக்குமியான்னு நினைச்சிட்டுனா நிம்மதியா இருக்கலாம். இதாங்க வினையிலிருந்து தப்பிப்பதற்கு வழி. நீங்க வினையிலிருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்றது? நாம முயற்சி செய்துதான் ஆகணும். முயற்சி செய்யாம இருக்க முடியாது. செய்யும் பொழுது முயற்சிக்கு மேல வரக்கூடிய பயன் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்க நினைத்த மாதிரியும் வரலாம், மாறியும் வரலாம். நினைத்த மாதிரி வந்தாலும் திருவருள் தந்ததுன்னு நினைக்கணும், மாறி வந்தாலும் திருவருள் தந்ததுன்னு நினைக்கணும். அந்த பக்குவம் அதான் நன்றாம் கால். நீங்க நல்லதா இருந்தா இன்பப்படுறீங்கல்ல, துன்பம் வரும்போது அது ஏன் வேண்டாம்னு நினைக்கிறீங்க? நல்லது வரும்போது இது வேண்டாம்னு சொல்லலாம் இல்ல, ஏ இது என்னது இல்லைங்க, இது எனக்கு வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு தள்ளி விடலாம் இல்லையா? அப்ப அறிவுடையோர்கள் நல்லது தீயது ரெண்டு இரண்டையும் விளக்க மாட்டார்கள். ஏன்? இது திருவருள் தந்தது, இது இறைவன் தந்தது என்று ஏற்கக்கூடிய தன்மை உண்டு என்று வள்ளுவ பேராசான் அறிவுறுத்தியதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதனால இங்க சொன்னாரு, இதுல வினை இந்த துன்பத்திலிருந்து நீங்கணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? எல்லாம் அவன் செயல் என்று கருத வேண்டும். சொல்றார், பொல்லாத தீவினையில் போகார்கள். குரு உபதேசத்தை பெற்றவர்கள் அப்படி தீவினையில் போக மாட்டாங்க. ஒருவேளை அப்படி போனால் சொல்றார், போனாலும் எல்லாம் சிவன் செயலே என்றிருப்பர். இதான் சொல்றார், நல்லார்கள் கற்றும் சொல்றார், நல்லார்கள் நற்றும் கமலை வாழ் ஞான பிரகாசன் அருள் சற்றும் பிரியாதவர். எனவே என் குருநாதனுடைய திருவருளை விட்டு பிரியாதவர்கள் ஒருபோதும் தீநெறிக்கு போக மாட்டாங்க. ஒருவேளை போகின்ற நிலை வந்தாலும் அதையும் திருவருள் என்று கருதுவார்கள். எங்க இப்படி கருத முடியுமாயானார்? மாணிக்கவாசகருடைய திருவாசகம் படிச்சீங்கன்னா, கொல்லேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு. எனக்கு திருமால் வாழ்வு வேண்டாம், பிரமன் வாழ்வு வேண்டாம், இந்திர வாழ்வு வேண்டாம். பிறகு என்னன்னா, கொல்லேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு, அந்த வா வேண்டேன். பிறகு நல்லேன் எனது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன். என்னை கொண்டு நரகத்துக்குள்ளேயே போட்டேனா கூட சிவபெருமான் இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்ல மாட்டேன் சாமின்னார் அவர். அந்த வரியை நல்லா கவனிக்கணுங்க. நரகம் புகினும் எள்ளேன், என் சிவபெருமான் இப்படி பண்ணிட்டாரே, என்னை கொண்டாந்து நரகத்துல போட்டார், எங்க கோயிலை கட்டின என்ன கொண்டாந்து நரகத்துல போட்டாரு, கோயில் கட்டின அப்படின்னு என்னைக்காவது சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். ஏன்? என் தீவினையினால என்னை கொண்டு வந்து நரகத்தில் போட்டிருக்கிறான் என்று என் இறைவனை வணங்குவனே அன்றி அவனை இகழ மாட்டேன். இதுதான் திருவாசகம் கற்றுத் தருகிற பாடம். கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகடினும் நல்லேன் எனது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. என் நெஞ்சுக்குள்ள உன்னை தவிர இன்னொருவருக்கு ஒருபோதும் இடமில்லை. எங்க நரகத்துக்கே போனா கூட நாம அப்படி சொல்லுவோமா? நாம ஐயா என்னை கொண்டாந்து சாமி இப்படி தள்ளிட்டியே, நீ என்ன உன்னை கும்பிட்டதுக்கு இதானா பயன்? இத்தனை பாலை ஊத்துனே, இத்தனை தேனை ஊத்துனே, இத்தனை அபிஷேகம் பண்ணுனே, இத்தனை அர்ச்சனை பண்ணுனே, உனக்கு கண்ணு தெரியலையா, உனக்கு காது கேட்கலையா அப்படின்னு எத்தனை புலம்பி புலம்பி நிற்போங்க. ஆனா மணிவாசக பெருந்தகை சொல்லுகிறார், எந்த நிலையிலும் உன் அருள் என்று நான் கருதுவேன் என்று கை குவித்து நிற்கிறார். எனவே நாம் தீவினை நீக்கம் என்பது குருநாதன் உபதேசத்தால் தான் நடக்கும். அந்த குரு நமக்கு கிடைப்பதற்கு திருக்கோயில் வழிபாடும் அடியார் வழிபாடும் இன்றியமையாதது. இந்த வழிபாட்டை செய்துக்கிட்டே இருந்தோம்னா தக்க காலத்தில் எப்ப காது கொடுத்து கேட்கிற பக்குவம் என்னைக்கு நமக்கு வாய்க்கப் பெறுகிறதோ தாமதம் இல்லாமல், ஒரு நொடி தாமதம் இல்லாமல் குருநாதன் உங்கள் முன்னே வந்து நிற்பான். நின்று உபதேசத்தை செய்து சஞ்சித வினை என்கிற வினை கணக்குகள் அத்தனையும் மொத்தமாக ஒன்று விடாமல் அத்தனையும் முழுமையாக நீக்கி நம் வினையெல்லாம் மாய்த்து கொடுப்பார். எனவே வினை கேடன் குருநாதனே வினைக்கேடன், அவன் தான் நம் வினையை மாய்த்து தருபவன். அதான் மணிவாசக பெருந்தகை திருவாசகம் முழுக்க வினை கெடுத்து கொடுத்த கருணையைத்தான் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடலிலும் அந்த குருநாதன் செய்த உபகாரம், அந்த குருநாதன் செய்த முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல்விற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் என்று அவர் கதறியதும் என் வினையெல்லாம் என் என் போல் வினை உடையார் பிறர் ஆர் அப்படின்னு கேட்டவர். அவரை சாமி சொல்லுவார், வினை கேடரும் உளரோ பிறர். இவரை மாதிரி வினை கெடுக்கிற ஆள் இருக்காரே அந்த உலகத்துல? இல்ல. என்ன மாதிரி வினையுடைய ஆள் இருக்கிறாரா? இல்ல. நாங்களே எவ்வளவு பொருந்தி இருக்கோம் பாருங்கிறார். நான் வினையின் மொத்த வடிவம், அவன் வினை கெடுப்பதுல வல்லவன். எனவே வல்லவனாகியவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஏன் நான் தான் வினை மொத்த வடிவம் என்பதனால என்று மணிவாசக பெருந்தகை காட்டுவதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளலாம். திருவாசகம் முழுக்க முழுக்க குருநாதன் உபதேசத்தால் விளைந்த அனுபவம். ஏன் அந்த வினை நீக்கமும் வினை நீக்கத்தினால் மணிவாசகர் பெற்ற அருள் அனுபவம் தான் திருவாசகமாக மலர்ந்திருக்கிறது. எனவே வினை மாய வேண்டும் என்றால் கோயில் வழிபாடு செய்ய வேண்டும், திருமுறை படிக்க வேண்டும், அடியார்களை வணங்க வேண்டும். அப்படி வணங்கிக் கொண்டே இருந்தால் ஒரு நாள் குரு வருவார், வந்து உபதேசம் செய்வார். உபதேசம் செய்கின்ற அந்த வினாடி நம் வினை அனைத்தும் மாயுமே என்று சிந்தித்து இந்த வாய்ப்பை வழங்கிய இறைவன் திருவருளையும் குருவருளையும் நீட நினைந்து என்னுடைய உரையை இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர்வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.